சம்பளம் எதிர்பார்க்குறேம்மா.
சுருங்க வச்சுக்கிறதுக்கு கனி.
ம்.
அது அவங்களா கொடுப்பாங்களா, நானாக கேட்கணுமா? நான் அடுத்த மாதம் எதிர்பார்க்குறேன்.
ஒரு சொல் வைத்தால் உனக்கு நாடி வரும், அல்ல என்றால் இதையே உனக்கு போதும் என்று நினைத்து கொண்டிருப்பார்கள்.
ஆ ஆ ம் சரி சரிங்க.
விலகுதா?
ஆ நான் இப்போது ரெண்டு பேர்கிட்ட பணம் கேட்க சொல்லியிருந்தேன்.
ஆம்.
அவங்க ரெண்டு பேர்கிட்டும் பேசினேன். ஆனால் அது எப்போ கிடைக்கும்னு தெரியல. அது வந்து நான் இப்போது அவங்கக்கிட்ட ரெண்டு பேர்கிட்டும் நான் எதிர்பார்த்தேன் பணம்.
ஆயிடுச்சா மணி ரெண்டா?
அது எதை பற்றி சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியுதா?
குழந்தைக்கு
எதை பற்றிம்மா?
உன் இல்லறத்தில் விலகுதா?
ஆ
ஒன்று மற்றொன்று நீ பெருகினதை அழிக்க வேண்டும். நெஞ்சு வரைக்கும் வஞ்சத்தோடு நிற்கிறார்கள்.
ம் ஆமாம்.
விலகுதா? அதை அழிக்கவில்லை என்று அதை பெருகி மற்றொரு இடத்தில் அழிக்க நீ இன்னொரு இடத்தை நாடி செல்கிறாய்.
அதாம்மா, அது வந்து எந்த எதை சம்மந்தப்பட்டதும்மா அது?
விலகவில்லை.
நான் இப்போ ரெண்டு பேர்கிட்ட பணம் கேட்குறேன் இல்லையா, அவங்க எதை சம்மந்தப்பட்டு பண்ணுறாங்களா, தொழில் பண்ணுறாங்கன்ட்டு.
ஆம். அவர்களை கேட்கிறாயா, உன்னை கேட்கிறாயா?
ஆமாம் ஆமாம், அவங்க
அவர்கள் உன்னிடத்தில் நாடினதா, இல்லை என்றால் நீ நினைக்கிறாயா?
நான் நான் ரெண்டு பேர்கிட்ட பணம் கேட்குறேம்மா. நான் ஒரு பிஸ்னஸ் மாதிரி பண்ணிட்டு வரேன். இப்போ அவங்கக்கிட்ட தான் நான் எதிர்பார்க்குறேன்.
இது பண்ணிக்கோ.
அவங்க நடுவில் ஏதாவது முடித்தா தான் எனக்கு அமௌண்ட் வரும்.
இக்கனியை உன் கையில் மூடிக்கொண்டு இவ்விடத்தில் அமரு.
ம் ம்
விலகுதா?
ம்
இறுதியில் உனக்கு நான் கூறுகிறேன்.
சரி, புரியல.
சோத்து கையில் வாங்கப்பா.
நீ கையில் வச்சு வச்சு பிடிச்சி அவன் அவங்க வாங்குவான், வாங்கி வச்சுன்னு கொஞ்ச நேரம் உட்காரு.
ம் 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 சரி
முடிச்சுட்டு பிறகு கனி பார்த்து சொல்லுவாங்க. வேறு எதாவது டவுட் இருந்தால் கேட்டுக்கோ.
இறுதியில் நான் கூறுகிறேன்.
சரி.
வேறு எதாவது டவுட் இருந்தால் கேட்டுக்கோ.
அதுதாம்மா, இப்போ உடம்பு வலி எப்படிம்மா இருக்குது?
சற்று பரவாயில்லை.
அந்த மருந்து தொடர்ந்து எடுத்தால் சரியாயிடுமா?
ஆம் அல்லையா?
ஆமாம்.
சற்று பரவாயில்லை.
ம் அந்த இடம் வலிக்குது.
ஆனாலும் இவ்விடத்தில் தோன்றுகிறது.
ம்
என் சாம்பலை இதை என் மக இடத்தில் கொடு.
ம் ம்
இதில் ஒன்று தந்தரத்தை கையான்று கொடுப்பாள்.
சரிங்க.
அதை பயன்பற்றிக்கொள்.
ம்
அவ்விடத்திற்கு வழியை உனக்கு அப்பாற்படுத்தி தருகிறேன்.
சரிம்மா.
நன்றாக.
ரெண்டுமே வச்சுக்கலாமா? ஆயாகிட்ட ஒரு.